லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்றைய பதிவில் நாளைய துவாதசியின் சிறப்பினையும் உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தினையும் பற்றி அறியப் போகிறோம். விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மர் பால்குண மாதத்தின், அதாவது பங்குனி மாத வளர்பிறை துவாதசி அன்று ஒரு தூணிலிருந்து தோன்றி ஹிரண்யகசிபுவை வதம் செய்தார். ஆதலால் இது நரசிம்ம துவாதசி என்று சிறப்பிக்கப்படுகிறது. இந்த துவாதசி விரதத்தினை மேற்கொண்டால் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியையும் நரசிம்மரின் முழுமையான ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். விரதம் இருக்க இயலாதவர்கள் நரசிம்மரின் மந்திரத்தினை தன்னால் இயன்ற அளவு உச்சரித்து நரசிம்மரின் ஆசீர்வாதத்தை பெறலாம். உச்சரிக்க வேண்டிய நரசிம்மர் மந்திரம்: உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் தம்பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் தம்பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் தம்பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். நாளை இந்த மந்திரத்தினை அனைவரும் உச்சரித்து நரசிம்மரின் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.